Taste Daily. Taste the Daily.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
Vijay sir எதுக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு? உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கா?
ம் ம் மக்களுக்காக அரசியல் வந்திருக்காரு.
எதுக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு? மக்களுக்காக அவர் என்ன பண்ண போறாரு?
அதை நீங்க தான் சொல்லணும், என்ன பண்ண போறாரு?
இங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறாரு.
சரி, ஓகே,
மாற்றம்னா என்னன்னா, இங்க இந்த அரசியல் மாற்றம்னு ஒண்ணு இருக்குங்க. இது வந்து ரஜினி சார் சொன்னாரு, சீமான் சொன்னாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவங்களால அதை பண்ண முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. ஆட்சி மாற்றத்தை தாண்டினா அரசியல் மாற்றம்னா என்னன்னா, அடிப்படையில இந்த சிஸ்டம் மாத்தணும்.
மாத்த முடியுமா?
திமுக வந்து நாளைக்கு கொள்ளடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாளைக்கு மாற்றம்னு சொல்லி அதிமுக இப்படிதான் நம்ம அறுபத்தஞ்சு வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். அதிமுக வந்தாலும் அதே கொள்ளை நடக்கும். வேற ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அதுல ஒரு கேள்வி வருது, சரி கூட்டணியே இல்லாம அவர் எப்படி வருவாரு, எப்படி வர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. திருமாவளவன் அவர்கள் சில விஷயங்கள் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, அதை நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
எனக்கு என்னன்னா, திருமாண்ண வந்து ஒரு அரசியல்ல பெரிய ஒரு மூத்த தலைவர், கிட்டத்தட்ட திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அவர் தளபதியா மாதிரி திமுக கிட்ட சீட் ஷேரிங் பேச போற அளவுக்கு முன்னேறிட்டாரு. இன்னைக்கு திருமானனுக்கு ஏன் அரசியல் இவ்வளவு பேசிக்ஸ்ல டவுட் வருதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் பேசிக்ஸுங்க.
ஏன் கேள்வியே கேட்க கூடாது சொல்றீங்களா?
பாஜக
யாருமே கேள்வி கேட்க இல்ல, கன்ஃபார்மே கன்ஃபார்மே பண்ணிட்டீங்க.
அரசியல் பண்ணுவாங்க, இது அரசியல் எதிரி.
அதிமுக இல்லைன்னா டிவிகே மீன் தவெக தான் வரும் அப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
இல்ல இல்ல நான் தான் சொன்னேன், நான் முதல்ல உங்களுக்கு டிஸ்க்ளைமர் சொன்னேன், இவ்வளவு நடக்காது இருந்தாலும், ஏன்னா நான் அதிமுக ஜெயிக்கும்னு நம்பல, அதனால சொல்றேன்.
ஓகே ஓகே, நம்பல.
ஆனா கண்டிப்பா நான் நம்பல. ஏங்க பாஜக கூட கூட்டணி போயிட்டு எப்படிங்க தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்க முடியும்?
ஏ எதை வச்சு நம்பல நீங்க? ஒருவேளை ஒருவேளை கடைசி நேரத்துல பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னா விஜய் அண்ணா அவர்கள் அங்க போயிருவாங்களா?
அவர் தான் இங்க முதல்வர் வேட்பாளர். அவர் முதல்வர் ஆகிறது பண்ணாதான் இங்க சிஸ்டம் சேஞ்சுன்றது ஒண்ணு பாசிபிள். திரும்ப அதிமுக ஆட்சியில் ஏற்றி உட்கார வச்சுட்டு அஞ்சு வருஷம் இவங்க ஊழல் பண்றதை வேடிக்கை பார்த்துட்டு அதே system two thousand sixteen to two thousand twenty one என்ன சிஸ்டம் வச்சு அதே திரும்ப இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எதுக்குங்க தன்னோட கரியரோட பீக்கை விட்டுட்டு இவ்வளவு பெரிய கரியரை விட்டுட்டு இங்க வந்து அரசியல் பண்ணணும்? அவர் அதுக்கு வரல. உதயநிதியை கம்பேர் பண்ணா விஜயோட கரிஷ்மா பெருசா இருக்கு. இவரோட கரிஷ்மா வச்சு அவரை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. குறைஞ்சபட்சம் முதல்வர் போட்டோ வச்சுதான் இங்க பண்ண முடியும்ன்றது. அது என்னது? வாக்காளருக்கான எலெக்ஷன் ஒர்க்கு கிடையாது. கட்சிக்குள்ள உறுப்பினர் சேர்க்கை முகாம். எழுபத்தஞ்சு வருஷம் கடந்த கட்சி இப்ப ஆரம்பிக்கிறாங்க உறுப்பினர் சேர்க்கையை. ஏன்? தவெக களத்துல உறுப்பினர் சேர்க்கை பண்ணிட்டு இருக்கான். எல்லா கட்சியும் கூட்டணியில சீட்டு கேட்டு பாமக ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், விசிக ஆகட்டும், மதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ்னு எல்லாரும் அவங்க இருக்கக்கூடிய கூட்டணியில முடிச்சுக்கிட்டு வெளில வந்து நிப்பாங்க. இல்லோ தொகுதிக்கும் வேட்பாளரை தேர்ந்தெடுத்து கட்சி கூட்டணி அனௌன்ஸ் பண்ணாலும் எலெக்ஷன் முடிஞ்சிடும், தவெக ஆட்சிக்கு வந்துடும். அவ்வளவு வேலை பாக்கி இருக்கு. நீங்க என்னங்க இவ்வளவு ஈஸியா சொல்றீங்க?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் டிவிகே ஆதரவாளர் அனந்தஜித் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
கும்பிடே பயங்கரமா இருக்கே, பயங்கரமான கும்பிடா இருக்கு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ எல்லார்கிட்டே கேட்குற அதே கேள்விதான் கேட்க போறேன். பிஜேபி கூட கூட்டணி கிடையவே கிடையாது அப்படின்னு அண்ணன் விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனா எல்லா இடங்களும் ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு பக்கம் ஒரு சைடா என்னன்னா ஏடிஎம்கே வந்துட்டு விமர்சிக்காம அவங்களுக்கு சாதகமா நிறைய விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நாங்க அதிமுக கூட போகவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை விஜய் என்னன்னு சொல்லல. அதை பத்தி உங்கள் கருத்து
ஆக்சுவலி அவர் இதுக்கு முன்னாடி இந்த செயற்குழுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. இன்னும் மக்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னா மேபி அவங்களுக்கு புரிதல் கம்மியாக இருக்குன்னு தான் நான் புரிஞ்சிக்க முடியுது.
என்ன புரியணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி அவர் ரொம்ப தெளிவாக ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சொன்னார் கொள்கை திருவிழாவில். அந்த முதல் மாநில மாநாட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, இவங்க ரெண்டு பேர் கூட கூட்டணியில் இவங்களை எதிர்த்து தான் ஆட்சி பண்ண வரோம். இன்னும் ப்ரிசைஸாக சொல்லணும் அப்படின்னா, தமிழகத்தில் ஆளும் கட்சியும் பாரதத்தை ஆளும் கட்சியும் எதிர்த்து நான் அரசியல் பண்ண வந்திருக்கேன், ஏன்னா நீங்கள் சரியா ஆட்சி பண்ணலைன்னு சொல்றாரு. Which means நீங்கள் சரியா பண்ணலைன்றதுக்கு மாற்று தான் ஒருத்தர் வரணும். இப்போ அதிமுக கூட கூட்டணியா கூட்டணியான அப்பத்துலேருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கிறது தான் இங்கே வந்து பெரிய அபத்தமே. என்னன்னா, ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட் ஒன்று, கூட்டணி இருக்கு, எங்களை நம்பி எங்க தலைமை ஏற்று வர்றவங்களுக்கு நாங்க இடம் கொடுக்குறோம், ஆட்சியில பங்கு கொடுக்குறோம். இது என்னன்னா, ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம்னு ஒரு இடத்துல இருக்காங்களே திமுக அதிமுக, அதுக்கு உண்மையாலே ஒரு மாற்றுனா இங்க இருந்து இந்த மாற்றத்தை துவங்குறாருன்னு புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல குறுக்குறதுக்கு கோச்சுக்காதீங்க. யாரு உங்களை நம்பி வரா? இந்த கேள்வி நான் நான் வந்துட்டு ஆஹ் சில பேர் கேக்குறனால நான் கேக்குறேன், மக்கள் தரப்புல கேக்குறேனே வச்சுக்கோங்களேன். யாரு விஜய் அண்ணனை நம்பி வரா?
இந்த கேள்வி நீங்க போன வாரம் கேட்டிருந்தீங்கன்னா நீங்க நியூஸே பாக்குறது இல்லையான்னு நான் உங்களுக்கு கேட்டிருப்பேன். ஏன்னா ஒரு பக்கம் பாஜக தலைமை, ரஜினி முதல்வர் வேட்பாளராக காமிச்ச சில பேரு, பாஜக பின்புலம் கொண்டவங்க, அஇஅதிமுக தலைமையிலிருந்து முதல் கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்து எல்லாரும் சொன்ன வார்த்தை, விஜய் சார் எங்களை கன்சிடர் பண்ணலாம், விஜய் எங்கள் கூட்டணிக்கு வரலான்னு. இன்னைக்கு காலம்பர கூட எடப்பாடி என்ன போட்டிருக்காரு?
இல்ல இபி இபிஎஸ் ஐயா அவர்கள் கேட்டிருக்காரு. ஒரு மூணு மணி நேரத்துக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட கேட்டிருக்கிறாரு. சோ இல்ல கேட்டிருக்கிறாரு.
நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில்.
ஐ மீன் என்னன்னா வந்துட்டு நான் என்ன கேக்குறேன்னா, ஏன் விஜய் சார் வந்து பேசணும், விஜய் சார் வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் சொன்னாங்கன்னு சொல்றீங்க, ஏன் அவங்க விஜய் சார் போய் பேசக்கூடாது?
இல்லைங்க, எங்க கேள்வி என்னன்னா, விஜய் சார் எதுக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு?
ம்
உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கா?
ம் ம் மக்களுக்காக அரசியல் வந்திருக்காரு.
எதுக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு? மக்களுக்காக அவர் என்ன பண்ண போறாரு?
அதை நீங்க தான் சொல்லணும், என்ன பண்ண போறாரு?
இங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறாரு.
சரி, ஓகே,
மாற்றம்னா என்னன்னா, இங்க இந்த அரசியல் மாற்றம்னு ஒண்ணு இருக்குங்க. இது வந்து ரஜினி சார் சொன்னாரு, சீமானனும் சொன்னாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவங்களால அதை பண்ண முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. ஆட்சி மாற்றத்தை தாண்டினா அரசியல் மாற்றம்னா என்னன்னா, அடிப்படையில இந்த சிஸ்டமை மாத்தணும்.
மாத்த முடியுமா?
அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு உங்க வீட்டு பக்கம் ரோடு போடுறதோ இல்லாட்டி வந்து இந்த கழிவுநீர் லாரி எல்லாம் பார்த்திருக்கீங்களா? திமுக ஆட்சியில இருக்கும்போது சிவப்பு வெள்ளையில பேர் எழுதின லாரிங்க வரும். அதிமுக ஆட்சியில வந்தா சிவப்பு வெள்ளை கருப்புல பேர் எழுதின லாரிங்க வரும். வேற எந்த லாரியும் அந்த பக்கமே வராது. வேற யாரும் லாரி ஓட்டுறதே இல்லையா? வேற யாருக்கும் ஏன் கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இது கீழே இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் டிசைன். ஒரு ரோடு போடுற கல்லு கொண்டு வர லாரியில இருந்து மேல இருக்கிற ஜேசிபியில இருந்து ரோடு போடுற கான்ட்ராக்டர்ல இருந்து சாதாரண ஒரு ரோடு ப்ராஜெக்டுக்கே திமுக ஆட்சிக்கு வந்தா திமுக காரங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும். இவர் இவருக்கு இவ்வளோ இவ்வளோ கட்டிங் கொடுக்கணும், இவ்வளோ இவ்வளோ கமிஷன் கொடுக்கணும்னு. இது மூலவர்ல இருந்து மூஞ்சூர் வரைக்கும் போகும். அதே தான் அதிமுக வந்தாலும். இந்த நிலைமையில ஒரு சிஸ்டமா ஒரு கரப்ஷன் கரப்ஷன் வந்து இவங்க சிஸ்டமைஸ் பண்ணி வச்சுட்டாங்க இல்லைங்களா? இப்ப இதை மாத்தணும்னா இன்னைக்கு திமுக வந்து நாளைக்கு கொள்ளடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நாளைக்கு மாற்றுன்னு சொல்லி அதிமுக இப்படிதான் நம்ம அறுபத்தஞ்சு வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். அதிமுக வந்தாலும் அதே கொள்ளை நடக்கும், வேற ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அதுல ஒரு கேள்வி வருது, சரி கூட்டணியே இல்லாம அவர் எப்படி வருவாரு, எப்படி வர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இப்ப ம் எனக்கு புரியல, கூட்டணியால தான் வர முடியும்ன்றதை நீங்க பின்னாடி ஒரு கார் ஓட்டுறோம் பைக் ஓட்டுறோம்னா ரோடுக்கு முன்னாடி போறதுக்கு ரோடை இப்படி பார்க்கணும், ரியர் வியூ மிரர்ல பின்னாடியே பார்த்துட்டு ஓட்ட முடியாது. நீங்க சொல்றது ஹிஸ்டரி. இதுக்கு முன்னாடி திமுகவோ அதிமுகவோ பெருமளவுல தனிப்பட்ட முறையில ஜெயிக்கவே இல்லையே, அப்ப இவரால் மட்டும் எப்படி ஜெயிக்க முடியும்னு கண்ணெதிர்க்க ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட இருந்து ஜெயிச்சவரை எதிர்கட்சி தலைவரை உட்கார வச்சு அறுதி பெரும்பாலான ஆட்சி அமைச்சாங்க. ஏன் முடியாது? நம்ம ப்ராப்ளம் என்னன்னா இங்க ஆட்சி எப்படி சிஸ்டமைஸ் பண்ணிட்டாங்கன்னா, நான் எலெக்ஷன்லயே ஒரு கரப்ஷன் இருக்குன்னு சொல்றேன், ஓட்டு போறதுக்கு காசு கொடுக்கறது எப்படி ஒரு கரப்ஷனோ அதே மாதிரி ஒவ்வொரு பெல்ட்லயும் இது ஜாதி கட்சி, இந்த பெல்ட்டுக்கு இந்த ஜாதி, இந்த பெல்ட்டுக்கு இந்த ஜாதி, உங்களுக்கு மூணு சீட்டு, உங்களுக்கு ரெண்டு சீட்டு, இது மதவாத கட்சி, முஸ்லிம்ஸ்க்கு இது கட்சி, கிறிஸ்டியன்ஸ்க்கு அது கட்சி, இந்துத்துவம் பேசணும்னா இது கட்சி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நம்மளை பிரிச்சு பிரிச்சு நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறத பிரிச்சு பிரிச்சு ஓட் பாக்கெட்ஸா மாத்தி வச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த கூட்டணி இல்லாம எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியல. இது என்னன்னா யார் பண்ண தப்போ அவங்களுக்கு இது ப்ராப்ளமா மாறி நிக்குது. இன்னைக்கு எந்த ஒரு அடையாளமும் இல்லாம ஒரு தனி நபரா பொதுவான மக்களுக்கான ஜெனரலிஸ்டிக் லீடரா ஒருத்தர் வரும்போது அவருக்கு இந்த எந்த அடையாளமும் தேவை கிடையாது. தனிப்பட்ட முறையில் மக்களை சந்திக்கலாம்.
ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து டிவிகேக்குள்ளேயும் ஜாதி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. டிவிகேக்குள்ள வந்துட்டு டாமினேட்டிங் நிறைய இருக்கு, எங்களுக்கான சில விஷயங்கள் எங்களுக்கு எங்களோட மரியாதை எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க?
ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இந்த பொதுப்படையான இந்த நிறைய பேர் சொன்னாங்க அன்னைக்கு அங்க ஒருத்தர் மரத்துக்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி வந்து காசிப்ஸ்க்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த சிஸ்டம்ல வந்து நம்ம எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். நீங்களும் நானும் வந்து திமுக அதிமுக ஆட்சியில இருக்கிறாங்க, நமக்கு இவங்க வேண்டாம்னாக்க நம்ம வந்து ஆந்திராக்கோ அமெரிக்காக்கோ போயிட முடியாது. நம்ம இங்கே தான் இருக்கணும், இந்த குப்பைக்குள்ள தான் நம்மளும் இருக்கணும். அப்போ இங்க ஜாதியோ மதமோ அரசியலாக்கப்படும் போது நம்மளும் அந்த அரசியலுக்கு உட்படுத்தப்பட்டே இருக்கிறோம். இப்போ இதுக்கு மாற்றா தலைவன் எப்படி வரானோ, அவன் மனசுல என்ன இருக்கு, எப்படி இந்த மக்களை வழிநடத்த போறான்ற டிசிஷனை தலைவர் எடுக்கும்போது அந்த ரிஃப்ளெக்ஷன் நீங்க டியூ கோர்ஸ்ல பார்க்கலாம். பட் இன்னைக்கு இங்க ஜாதின்ற ஒரு கொடுமையோ மதம்ன்ற ஒரு பிரிவினையோ கரையோடி புரையோடி போயிருக்குன்றதை மாற்ற முடியாது. சோ அது இருக்கு. தலைவர் மாத்தணும்னு வராரு, அப்ப நீங்க அங்கதான் பார்க்கணும். நீங்க இதுக்குள்ளவே தமிழக பட்ஜெட்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தவெகவை கேட்பீங்க போல இருக்கு.
சரி, இந்த தவெக வந்ததுக்கு அப்புறம் பரந்தூர் விஷயத்தை வந்து ரொம்ப பெரிய அளவுல பேசுறாங்க. பரந்தூர் விமான நிலையம் வர்றதுக்காக அண்ணா அங்க போய் பார்த்தாரு. சோ சில விஷயங்கள் அது மூலமா நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஏன் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும்? தமிழகத்துல நிறைய பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் ஏன் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க?
ஆக்சுவலி நீங்க பரந்தூரை பத்தி நேத்து பேசுனதா கேக்குறீங்க, ஜாக்டோஜியோ பத்தி பேசியிருக்கிறாரு, அவர் நீட்டை பத்தி பேசியிருக்கிறாரு, எந்த பிரச்சனை பத்தி பேசலன்னு நீங்க சொல்லுங்க. எல்லா பிரச்சனைக்கும் வாய்ஸ் அவுட் பண்றாரு. ஆனா இந்த பரந்தூர்ல வந்து ஒரு டிப்பிக்கலான ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இது வந்து நீங்க வந்து குரோனி கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க. அரசாங்கமும் ஒரு கார்பரேட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கோர்த்துக்கிட்டு ஊழல் பண்றதுக்கு பேர் தான் குரோனி கேபிட்டலிசம். அரசாங்கம் என்ன பண்ணும், இவருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கும். இவன் என்ன பண்ணுவான், சம்பாதிச்சு லஞ்சம் கொடுப்பான். எலக்டோரல் பாண்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
லைக் ஆ ஓகே
ஆஹ் இதுதான் குரோனி கேபிட்டலிசம். இதை நீங்க வந்து நீங்க போர்ட் அலாட் பண்றதுலயோ, ஏர்போர்ட் விற்கிறதுலயோ, ஏர் சர்வீஸே விற்கிறதையோ எல்லாம் மத்தியில பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு குரோனி கேபிட்டலிசம் தமிழ்நாட்டுல வருதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. இந்த பரந்தூர் விமான நிலையத்தை நீங்க வந்து ஒரு இடத்துல ரெக்வஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க, அந்த இடத்துல மக்கள் போராட்டம் பண்றாங்க. ஆனா அந்த இடத்த விட்டு கொடுக்க முடியாத மாதிரி ஏன் அவ்வளோ இடம்? எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, நான் பர்சனலா உங்களை கேட்கிறேன். இந்த சிங்கம் டூ படம் பார்த்திருக்கீங்களா? ஒரு மினிஸ்டர் ஃபோன் பண்ணி, தங்கராஜ் அந்த ஊருக்கு போர்ட் வருது, ஆறு மாசம் கழிச்சு தான் அனௌன்ஸ்மெண்ட் வரும், சீப்பா இருக்கும்போதே ஒரு ஆயிரம் ஏக்கர் வாங்கி போட்டுரு, நாளைக்கு விலை ஏறும்போது நமக்கு லாபம் வரும்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி யாரோ பரந்தூர் பக்கத்துல லேண்ட் வாங்கி போட்டுட்டு ஏர்போர்ட் வந்தா விலை ஏறும்னு கஷ்டப்படுற மாதிரில இருக்கு. மக்களுக்காக தானே எங்க நாடு, மக்களுக்காக தானே ஃபிளை சர்வீஸ், ஏர்போர்ட், ரயில்வே எது வந்தாலும் வேண்டான்றான். அவங்ககிட்ட காசு கொடுத்து தானே லேண்ட் வாங்க போறீங்க, வேற இடத்துல வாங்கிக்கோங்க, வேற இடத்துல அசஸ் பண்ணுங்க. ஒண்ணு விஜய் சாரே மாற்று சொல்லணும், விஜய் சாரா சிஎம் இப்போ, விஜய் சாரா பிஎம் இப்போ, சிஎம் பிஎம்ல என்னங்க பண்றீங்க? எல்லா வேலையும் விஜய் சார் பண்றதுக்கு போங்க. மக்கள் போராட்டம் பண்றாங்களா? முதல்ல மக்களை கூப்பிட்டு பார்த்து பேசுனீங்களா? போய் அவங்கள பாத்தீங்களா? இல்ல. வர வச்சாத பேசுனீங்களா? இல்ல. சரி, அவங்க ஏதோ போராட்டம் பண்றாங்களே, வேற ஏதாவது இடத்த சர்வே பண்ணீங்களா? இல்ல. ஏன் அந்த இடத்த புடிச்சிட்டு இவ்வளவு ஆர்கியூ பண்றீங்க? பத்து நாள் முன்னாடி கூட அந்த இடத்துல இருக்கிற நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு நீங்க காசு போடுறீங்க. எனக்கு என்ன டவுட்னா, சுத்தி இருக்கிற எத்தனை ஏக்கர் நீங்க வாங்கியிருக்கீங்க, விலையேறதுக்காக யார் யார் வெயிட் பண்ணிருக்கீங்க? எனக்கு டவுட் வருது. இந்த ஆட்சி மாற்றம் வரத்துக்குள்ள அந்த ஏர்போர்ட்டை கன்ஃபார்ம் பண்ணணும்னு யாரும் அவசரப்படுற மாதிரி இருக்கே. இந்த அவசரம் எய்ம்ஸ் மருத்துவமனையில இல்லைங்களேங்க, ஏங்க பரந்தூர் மருத்துவமனைக்கு வருது, பரந்தூர் விமான நிலையத்துக்கு வருது? அப்ப கேட்போம், டவுட் வந்தா கேட்போம், ப்ரூவ் பண்ணுங்க, உங்க கரங்கள் சுத்தமான காரணம் காட்டுங்க. காட்ட முடியாது இல்ல.
ஓகே. திருமாவளவன் அவர்கள் சில விஷயங்கள் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, அதை நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
எனக்கு என்னன்னா, திருமாண்ண வந்து ஒரு அரசியல்ல பெரிய ஒரு மூத்த தலைவர், கிட்டத்தட்ட திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அவர் தளபதியா மாதிரி திமுக கிட்ட சீட் ஷேரிங் பேச போற அளவுக்கு முன்னேறிட்டாரு.
கண்டிப்பா. ஆ
இன்னைக்கு திருமானனுக்கு ஏன் அரசியல் இவ்வளவு பேசிக்ஸ்ல டவுட் வருதுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் பேசிக்ஸுங்க.
ஏன் கேள்வியே கேட்க கூடாது சொல்றீங்களா?
பாஜக
யாருமே கேள்வி கேட்க
கேள்வி என்ன கேள்வின்றது யாரோட தரத்தை பத்தி முடிவு பண்ணும். கேள்விக்கு வந்து பதில் சொல்லும் போது வந்து பதில் சொல்றவனோட அறிவு தெரியும், கேள்வி கேட்கறது வச்சுதான் அவனோட அறிவு தெரியும். திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி. நேத்து என்ன வார்த்தை சொன்னாரு தலைவர் விஜய்? கொள்கை எதிரியோட என்னைக்கும் காம்ப்ரமைஸ் கிடையாது, என்னைக்கும் அவங்களோட சமாதானம் போக போறது கிடையாது. நான் ஒன்னும் திமுகவோ அதிமுகவோ கிடையாதுன்னாரு. ஏன்னா திமுகவும் கூட்டணி வச்சிருக்காங்க தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும், அதிமுகவும் கூட்டணி வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அப்ப என்ன அர்த்தம்? பாஜக வேணாம் வேணான்னுவீங்க, மதவாத மதவான்னுவீங்க, ஆனா உங்களுக்கு தேவைன்னா மத்தியில அவங்க பவர்ல இருந்தாங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு கூட்டணி போவீங்க. கலைஞர் தான் எச் ராஜா போன்ற பாஜக மூத்த தலைவர்களை முதல் முதல்ல எம்எல்ஏ ஆக்கி தமிழக சட்டமன்றத்துக்குள்ள அனுப்புறாரு. இன்னைக்கு இன்னைக்கு சட்டமன்றத்துல நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னா அவங்களை எடப்பாடியார் தான் உள்ள தூக்கி அனுப்புறாரு. இந்த மாதிரி காம்ப்ரமைஸ்குள்ள தவெக போகாது, ஏன்னா அவங்க கொள்கை எதிரி. டாட். இதுல எதுவும் கன்ஃபியூஷன் இல்ல. இங்க திமுகவை கொள்கை எதிரின்னு சொன்னாரு, அரசியல் எதிரி.
இல்ல, அரசியல் எதிரி. ஆ
எப்படிங்க திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இரு கண்களா பார்க்கக்கூடிய ஒரு கட்சி திமுகவை அதிமுகவோ கொள்கை எதிரியா பார்க்க முடியும்? தேர் நாட் கொள்கை எதிரி, they are அரசியல் எதிரி. அரசியல் எதிரினா இன்னைக்கு பவர்ல உட்கார்ந்திருக்க திராவிடம் சொன்னியே செஞ்சியா, குடும்ப அரசியல் ஒழிப்பன்னு சொன்னியே செஞ்சியா, தமிழுக்காக போராடுவனே தமிழ்நாட்டுக்காக போராடுன்னு சொன்னியே செஞ்சியா, செய்யல. அப்போ உன் கொள்கை நல்லா இருக்கு, அது இம்ப்ளிமெண்டேஷன் சரியில்லை, கிரவுண்ட்ல நீ ரீச் இல்ல, நீ வெளில போ, நான் பாத்துக்கிறேன். இதுதான் தாவேக்காவுடைய அரசியல் எதிரிகள். இன்னைக்கு தவெக ஏன் திமுக எதிர்க்கிறாங்கன்னா அவங்க ஆட்சி கட்டில இருக்கிறாங்க, அவங்களை அப்புறப்படுத்திட்டு அந்த ஏற வேண்டிய கட்டாயத்துல தவெக இருக்கிறாங்க.
பை மிஸ்டேக் நடக்காது, இருந்தாலும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஜெயிச்சா அன்னைக்கு தவெக எதிர்கட்சியா இருந்தா, ஒருவேளை தவெக ஆளுங்கட்சியா இருந்தா அதிமுக எதிர்கட்சியா இருந்தா அன்னைக்கு யாரு அரசியல் எதிரி? திமுக கிடையாது, அன்னைக்கு அதிமுக. அன்னைக்கு அதிமுக பண்ற தப்ப சுட்டி காட்டியோ இல்ல சரியா பண்ணாங்கன்னா அதை பாராட்டியோ அரசியல் பண்ணுவாங்க.
இல்ல கன்ஃபார்மே கன்ஃபார்மே பண்ணிட்டீங்க.
இது அரசியல் எதிரி.
அதிமுக இல்லைன்னா டிவிகே மீன் தவெக தான் வரும் அப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
இல்ல இல்ல நான் தான் சொன்னேன், நான் முதல்ல உங்களுக்கு டிஸ்க்ளைமர் சொன்னேன், இப்ப நடக்காது இருந்தாலும், ஏன்னா நான் அதிமுக ஜெயிக்கும்னு நம்பல, அதனால சொல்றேன்.
ஓகே ஓகே நம்பல.
ஏன்னா கண்டிப்பா நான் நம்பல. ஏங்க பாஜக கூட கூட்டணி போயிட்டு எப்படிங்க தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்க முடியும்?
ஏ எதை வச்சு நம்பல நீங்க? ஒருவேளை ஒருவேளை கடைசி நேரத்துல பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னா விஜய் அண்ணா அவர்கள் அங்க போயிருவாங்களா?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், இல்ல அந்த கேள்விக்கு தனியா வரும், அந்த கேள்விக்கு தனியா வரும்.
ஆஹ் வாய்ப்பு இருக்கிறது. ஆ ஆ ம்
முதல்ல இந்த எடுத்த கேள்வி முடிச்சிருவோம். திருப்பதி அவங்க ஊரு பாதியில எல்லாத்தையும் முடிச்சுட்டு முடிச்சுட்டு போறீங்க. இப்போ திமுக வந்து ஃபியூச்சர்ல நான் சொல்றேன், இன் டியூ கோர்ஸ் ஒருவேளை பாஜக இப்படியே பர்சியூ பண்ணி தமிழகத்துல ஒரு பெரும் சக்தியா மாறும் பட்சத்துல தவெக ஆட்சியில இருக்கிறாங்க, அன்னைக்கு திமுக அதிமுக கூட்டணி கட்சிகள் அளவுக்கு சுருங்கிட்டாங்கன்னா அன்னைக்கு திமுக அதிமுகவையும் தவெக அரவணைக்கும், அவங்களுக்கு மரியாதையா கரெக்டான இருக்கிறவங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு சீட்டு கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கலாம்.
எதை வச்சுங்க சொல்றீங்க? திமுக அதிமுகவை தவெக அரவணைக்கும் எதை வச்சு?
நான் சொல்றது ஒரு வைல்டு ட்ரீம், ஒரு வைல்டு கேஸ், ஒரு wild assumption in due course, இருபது வருஷம் கழிச்சு.
ஓ okay ஓகே இருபது வருஷம் இருக்கலாம்.
ஏன்னா காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்த இந்த ஊருங்க, காங்கிரஸ் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா,
இன்னைக்கு அந்த காங்கிரஸ் திமுக கிட்ட இருபது சீட்டு கேட்கல, மாற்றம் நடந்திருக்குல்ல. அப்ப என்ன திமுக அதிமுக ஆணி அடிச்சு வச்சிருக்கு, மாறும், எல்லாம் மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதது. அன்னைக்கு திமுக அதிமுக கொள்கை எதிரின்னு சொல்லி துரத்த மாட்டாரு, அரசியல் எதிரியா இருந்தீங்க, இன்னைக்கு நாங்க உங்களை அரவணைக்கிற வழி நடத்துறோம்னு சொல்லி வழி நடத்துவார். இன்னைக்கு எப்படி திமுக காங்கிரஸ் வழி நடத்துதோ அப்படி. டாட். இப்ப அடுத்த கேள்வி என்ன கேட்டீங்க?
கண்டிப்பா மக்கள் மாற்றங்களை தான் எதிர்பார்க்கறாங்க. மாறணும் அப்படிங்கிறது தான் ஆசை. கேள்விகள் வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு, இதெல்லாம் கேட்கணும். அப்பதான் வந்து ஒரு சரியான பதில் வரும் அப்படிங்கறனால தான் ஒவ்வொரு விஷயம் கேட்டுட்டு இருக்கோம். ஒருவேளை பிஜேபி கூட ஏடிஎம்கே இல்ல எலெக்ஷன் நேரத்துல கடைசி நேரத்துல அப்ப வந்து தவெக ஏடிஎம்கே கூட இணைஞ்சிருமா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க கேட்ட மாதிரி தவெக போய் ஏடிஎம்கேயோட இணையாது, ஏடிஎம்கே வந்து தான் தாவேக்காவோட இணையும்.
சரி, உங்க இந்த ஏடிஎம்கே வந்து தவெக கூட இணையும்.
கரெக்ட்.
ஓகே
ஏன்னா முதல்வர் வேட்பாளர் தாவேக்கால அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அவர் தான் இங்க முதல்வர் வேட்பாளர்.
ம்
அவர் முதல்வர் ஆகிறது பண்ணாதான் இங்க சிஸ்டம் சேஞ்சுன்றது ஒண்ணு பாசிபிள். திரும்ப அதிமுக ஆட்சியில் ஏற்றி உட்கார வச்சுட்டு அஞ்சு வருஷம் இவங்க ஊழல் பண்றதை வேடிக்கை பார்த்துட்டு அதே system two thousand sixteen to two thousand twenty one என்ன சிஸ்டம் இருந்துச்சோ அதே திரும்ப இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எதுக்குங்க தன்னோட கரியரோட பீக்கை விட்டுட்டு இவ்வளவு பெரிய கரியரை விட்டுட்டு இங்க வந்து அரசியல் பண்ணணும்? அவர் அதுக்கு வரல. தவெக அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்மா ஜெயிச்சிருவாங்களா எனக்கு தெரியாதுங்க, எனக்கு ஜோசியம் தெரியாது, அது கடவுள் தான் சொல்லணும், மக்கள் தான் சொல்லணும். பட் தாவேக்காவோட எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாது, இங்க பல கட்சிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கடைசி தேர்தல்.
கண்டிப்பா
இன்னைக்கெல்லாம் என்னைக்கெல்லாம் கிளம்பிடுவான். டிமினிஷிங் டிகேயிங் பார்ட்டி தவெக குழந்தை கட்சிங்க. First election, first debut match, trials மாதிரி அடிக்கிட்டோம் இல்ல டொக்கு வைக்கிட்டோம் பிரச்சனை இல்லை. ஆனா முப்பத்தொன்னுல இருந்து தாவேக்கோட வளர்ச்சி யோசிச்சு பாருங்க. விஜய் சார் இன்னும் இருபது இருபத்தஞ்சு வருஷம் சாலிடா அவர் இன்னும் களமாடுவாரு.
சூப்பருங்க
அந்த கட்சி நூறு ஆண்டுகள் கடந்து செயல்படணும்ன்ற உத்வேகத்தோட உற்பத்தி பண்ற கட்சி எப்படி உங்களுக்கு இது லாஸ்ட் எலெக்ஷன் வரைக்கும் தோணுது?
சூப்பருங்க. நிறைய நீங்க சொல்ற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள், நிறைய ஜேர்னலிஸ்ட் ஒரு வார்த்தை சொல்றாங்க, ப்ரூஃப் பண்ணல, இன்னும் களத்துல வந்து தவெக ப்ரூஃப் பண்ணல, தனக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படிங்கறத காமிக்கல, ஒத்துக்கிறோம். விஜய் இப்பதான் வந்து சினிமா விட்டு வந்திருக்கு வந்திருக்கிறாரு, அதையும் ஒத்துக்கிறோம்.
இப்படி ப்ரூஃப் பண்ணாத ஒரு தலைவர்கிட்ட விசிகாவும் பாமகவும் எப்படி போய் சேருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. விசிகாவையும் பாமகவையும் வச்சு ஒரு நிறைய கேள்விகள் வருது. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
சரி, நான் நீங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு பதில் சொல்றேன். இன்னும் ப்ரூவ் பண்ணாத குழந்தை கட்சி, அது ஒரு கட்சியே இல்லை. ஏங்க போராட்டம் பண்ண பர்மிஷன் தர மாட்டீங்க? அஜித்குமார் இறந்தாருல சிவகங்கையில, திமுக, விசிகா, நாம் தமிழர் எல்லாரும் போராட்டம் பண்றாங்க, பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க. தவெக பர்மிஷன் கேட்டா பதினஞ்சு நாள் லெட்டர் எழுதி கொடுக்க சொல்றீங்க, கோர்ட்டுக்கு போனாலும் பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க. ஏன்? சின்ன கட்சி தானே.
இல்ல, என்ன பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள்னு ஒரு இது கொடுத்திருக்காங்க. என்ன எனக்கு அது புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது கோர்ட்ல வந்து இந்த தவெக போலீஸ் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லி கோர்ட்டுக்கு மூவ் பண்ணோடனே கோ ஆமா கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வந்து உங்களுக்கு வேலை செய்யறது மட்டும் போலீஸோட ஒரே வேலை கிடையாது, உங்களுக்கு போராட்டம் பண்ணா போலீஸ் கிட்ட ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடியே ரைட்டிங்ல எழுதி கொடுத்தீங்கன்னா, போராட்டம் பண்ணணும்னா இப்ப பதினஞ்சாம் தேதி போராட்டம் பண்ணணும்னா ஒன்னாம் தேதி எழுதி கொடுக்கணுமா?
ஆமா, தள்ளி தள்ளி போகிறது போராட்டம். என்ன என்ன பதினஞ்சு நாள் முன்னாடி எழுதி கொடுக்கணும்?
அதாவது சிம்பிளா சொல்றேனே, இப்ப அஜித்குமார் இறந்திருக்காரு இல்லையா, அவர் இறக்கறதுக்கு முன்னாடியே போயிட்டு நாங்க அவருக்காக போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி எழுதி கொடுத்தோம்னா அவர் இறந்த பிறகு போராட்டம் பண்ற அளவுக்கு டைம் இருக்குமா?
ஆ
அதுதான் வந்து இங்க பிரச்சனை.
ஓகே ஓகே.
சோ அது கோர்ட் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பதினஞ்சு நாள் முன்னாடியே ரைட்டிங்ல வாங்கி தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும்னா என் கேள்வி,
இல்ல, இது தவெகவுக்கு மட்டுமா இல்ல எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இது?
தாவேக்காக்கு கோர்ட்ல சொல்லியிருக்கிற டைரக்ஷன். ஏன்னா நீங்க மத்தெல்லாம் பண்ணிட்டாங்களேங்க, அதிமுக பண்ணிடுச்சு, நாம் தமிழர் பண்ணிட்டாங்க, போராட்டம் பண்ணி ஸ்டேஜ்ல ஏறி கிழிகன்னு கிழிக்கிறாங்க நாம் தமிழர்.
ஓகே. ம் ஆமா ஆமா.
ஏன் தாவேக்காக அந்த வாய்ப்பு கூட மறுக்கப்படுது? இப்ப நீங்க சொல்லுங்க, இது குழந்தை கட்சியா? இந்த குழந்தை கட்சி பார்த்தா பயப்படுறீங்களா?
ம் இல்ல இல்ல எனக்கு புரியல. விஜய் அண்ணாவை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல நீங்க சொல்றீங்களா? சரி, இன்னொரு கேள்வி கேட்கறேன்.
இல்ல, நான் கேக்குறேங்க, நான் கேக்குறேங்க கேள்வி நான் தாங்க கேட்கணும். விஜய் அண்ணாவை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்களா?
இல்ல இல்லங்க, நான் பதில வந்து மக்களுக்கு விட்டுறேங்க, நானும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது.
ஆமா ஆமா. ம்
சில விஷயங்கள்லாம் மக்கள் முடிவு பண்ணணும். இப்ப இன்னொரு சின்ன கேள்வி கேட்கறேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க திமுக பேனர் போஸ்டர் பாத்தீங்களா? இளையவரே வருக, சின்னவரே வருக, இருநூறு வெல்க, பாத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு பேனர் பாத்தீங்களா? அதுல யார் யார் போட்டோ இருந்துச்சு? வெறும் முதல்வர் போட்டோ தான் இருக்கு. எங்க போச்சு உதயநிதி ஸ்டாலின் போட்டோ? எங்க அங்க பெரியார் போட்டோ காணோம், அண்ணா போட்டோ காணோம், கலைஞர் போட்டோ காணோம், உதயநிதி போட்டோவும் காணோம், வருங்காலத்து போட்டோவும் காணோம். ஏன்? ஏன்னா உதயநிதியை கம்பேர் பண்ணா விஜயோட கரிஷ்மா பெருசா இருக்கு. இவரோட கரிஷ்மா வச்சு அவரை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. குறைஞ்சபட்சம் முதல்வர் போட்டோ வச்சுதான் இங்க பண்ண முடியும்ன்றது. அது என்னது? வாக்காளருக்கான எலெக்ஷன் ஒர்க்கு கிடையாது. கட்சிக்குள்ள உறுப்பினர் சேர்க்கை முகாம். எழுபத்தஞ்சு வருஷம் கடந்த கட்சி இப்ப ஆரம்பிக்கிறாங்க உறுப்பினர் சேர்க்கையை. ஏன்? தவெக களத்துல உறுப்பினர் சேர்க்கை பண்ணிட்டு இருக்கான். ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஓடுறான் தவெக நோக்கி இளைஞன். அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர், விசிக, பாமகன்னு பாகுபாடு இல்லாம அவனோட உறுப்பினர் சேர்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கும் புதுசா இளைஞர்கள் மொத்தமா கைவிட்டு போறதையும் தடுக்க ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் மோட்ல திமுக இருக்கிறாங்க நான் சொல்றேன். மறுப்பீங்களா?
சரிங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அரசியல் களம் திறந்துருச்சு. எல்லாரும் அவங்க அவங்கள அடை அவங்க அவங்களோட அடையாளத்தை வந்துட்டு நான் தான் இது நான் தான் இதுன்னு காப்பாத்துறதுக்காக எல்லா கட்சிகளும் அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அவங்க பேச வேண்டியதை வெளிப்படையா பேசுறாங்க. அவங்க களத்துல இறங்கிட்டாங்க, எல்லாருமே களத்துல இறங்கிட்டாங்க. விஜய் அண்ணனும் களத்துல இறங்கிட்டாரு. நடைப்பயணம் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் நடக்க போகுதுன்னு நிறைய அறிவிப்பு அறிவிப்புகளும் வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்க ஐ மீன் தவெக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன, தவெகவின் அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன?
ஒரு சின்ன கரெக்ஷனு, நீங்க மற்ற எல்லா கட்சியும் எலெக்ஷனுக்காக மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
தவெக எலெக்ஷனை தாண்டியே கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் இந்த இயக்கமா இது வந்து நூறு ஆண்டுகள் கடந்து தமிழகத்திற்கான ஒரு மாற்றத்துக்காக பயன்படணுன்றதுக்காக ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. There is a difference. வெறும் எலெக்ஷன், நீங்க சில கட்சிகள் மேல ஒரு புகார் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எலெக்ஷன் வருஷத்துல எலெக்ஷனுக்காக வேலை செய்வாங்க, மீதி நாலு வருஷமும் அதுக்காக தயாராவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆயிடுச்சு நம்மளோட தமிழகத்திலையும். முதல்வர் ஆட்சி பண்றதை விட்டுட்டு எலெக்ஷன் ஒர்க்குக்கு இறங்கிட்டார், எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கறத விட்டு எலெக்ஷன் ஒர்க்குக்கு இறங்கிட்டார். ஸோ தவெக வெறும் எலெக்ஷனுக்கான கட்சி இல்லை, அது ஒரு பக்கம் வச்சிருங்க. தவெகவின் செயல்பாடுகள் என்னென்னவா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ஒரு பக்கம் வந்து மக்களை சந்திக்கணும், ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மக்கள் கிட்ட தலைவர் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா எல்லாருக்கும் அவரு தெரியும், அவருக்கு எல்லாரையும் தெரியணும்ல. ஒவ்வொரு இடத்துலையும் களத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை பிரைமரி சோர்ஸா நான் புக்ல படிச்சேன், நியூஸ்ல பார்த்தேன்னு இல்லாம அவருக்கு தெரியணும் அங்கங்க இருக்கிற பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன தீர்வுன்னு. இதை தெரிஞ்சாதான் அது அந்த மேனிஃபெஸ்டோல எதிரொலிக்கும். நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதை செயல்படுத்த முடியும். இதுதான் வாக்குறுதி. ஸோ மக்களை அவர் சந்திக்கணும், மக்கள் கிட்ட அவர் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு தான் அங்க எக்ஸ்பர்ட் பேனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுல ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னா, அவர் களத்துக்கு வந்தாலே அன்பிரசிடென்டா கூட்டம் அள்ளுது. அதை நீங்க கோயம்புத்தூர்லயோ மதுரையிலயோ கொடைக்கானல்லையோ பார்த்திருக்கலாம்.
இல்ல இது இனி கூட்டம் அள்ளுது, அதை யாராலையும் மறுக்கப்பட முடிய மறுக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் விஜய் அண்ணன் போற இடத்துல எல்லாம் கூட்டம் அள்ளுது, ஒத்துக்கிறோம். தம்பிகள் படையெடுத்து பின்னாடி போய் நிக்கிறாங்க, மாணவர்கள் படையெடுத்து பின்னாடி போய் நிக்கிறாங்க, இப்ப பெண்களுமே எல்லாருமே படை படையெடுத்து பின்னாடி போய் நிக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, சினிமாக்காரங்கப்பா, சினிமாக்காரங்க வந்தா கூட்டம் வரத்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு இது சொல்றாங்க.
அட ஆமா இல்ல, இருபத்தி நாலுல தான் ஃபர்ஸ்ட் படம் நடிச்சார்ல விஜய்.
ஆமா ஆமா உம்
ஏங்க அவர் முப்பத்தி ரெண்டு வருஷமா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. இப்ப ஏன் படையெடுக்கிறாங்கன்னா, இதுதான் நீங்க தமிழக மக்களை அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க.
ஓகே
என்னமோ கோட்டுருக்கும் கோழி பிரியாணி கோட்டு போடுறவன் இவனுக்கு திரைக்கலைஞர்கள் பார்த்தா பின்னாடி ஓடுவான்னு. நீங்க மற்ற திரைக்கலைஞர்களை ரோட்ல விட்டு பாருங்க, உங்களுக்கு கூட்டத்தை பத்தி தெரியும். நான் அவங்கள பத்தி பேச வரல, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன்.
ஆ
பொலிட்டிக்கலா இன்னைக்கு வந்து தன்னோட கரியரை தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக இதுக்கு முன்னாடி சம்பாதிச்ச எவ்வளவோ பேர் நீங்க பார்த்திருக்கலாம். மக்கள் கிட்ட இருந்து வாங்கினாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பிரைவேட் லைஃப் பெருசா செட்டில் ஆயிட்டு மட்டும் போவாங்க. ஏதாவது திருப்பி கொடுக்கணும்னு அட்டம் பண்றவங்களே ரேர். நீங்க வந்து எம்ஜிஆர் பார்த்திருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கேப்டன் பார்த்திருக்கலாம், அதோட விஜய் சார் தான் வராரு. அரசியலுக்கு வர வரன்னு முப்பது வருஷமா படம் ஓட்டிட்டு இருந்த பல பேர் வர முடியாத நிலைமைக்கு போயிட்டாங்க. இங்க கேள்வி என்னன்னா, அவர் வராருன்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடலாம், பட் அதை தாண்டி எல்லாத்தையும் வெறுத்து வந்து நிக்கிறல்ல மக்களுக்காக, உனக்கு நான் ஒரு சப்போர்ட் காட்டணும்னு போது அது எப்படிங்க காட்டுவீங்க? ஃபோன் பண்ணி சொல்வீங்களா? விஜய் சார் நம்பர் இருக்கா? முடியாது இல்ல. சோ களத்துல அவர் வரும்போது கூட்டம் சேர்றதுக்கான காரணம் நீ செய்யறது ரைட்டுப்பா, அதுக்கு நான் ஆதரவு பான்றது தான். அதனால தான் இத்தனை வருஷம் இல்லாம பெண்கள், மகளிர், இளைஞர்கள் எல்லாம் வந்து களத்துல நிக்கிறாங்க. சார் களத்துக்கு அவங்க வர்றதுக்கான காரணம் புரிஞ்சிருச்சு. பட் இந்த களத்துல வர்றதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு ரீசெண்டா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. மக்கள் அதிக அளவுல வரும்போது அந்த இடத்துல ஒரு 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 எதிர்பார்க்காத ஒரு அநியாயம், ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னு வைங்களேன், அது எதிர்பார்க்காம இல்ல, தேவைப்படாம கூட வந்து செய்வாங்க. நான் சொல்றது எதிர்கட்சி மட்டும் இல்ல, சமூக விரோதிகள் கூட ஏதோ ஒண்ணு செய்ய வாய்ப்பு இருக்குங்க. அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு வைங்களேன், மக்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் கட்சிக்கும் அது கெட்ட பேராகும், அந்த இடத்துல ஒரு பெரிய அசௌகரியம் ஏற்படும். இது நடந்துடக்கூடாதுன்றதுனால ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஒரு இடத்த சூஸ் பண்ணி மக்கள் அந்த இடத்துக்கு வந்து தலைவர் டைரக்டா அங்க வந்து மக்களை எந்த இடையூறும் இல்லாம பிரச்சனையும் இல்லாம பத்திரமா பாதுகாப்பா சந்திக்கிறதுக்கான வேலை நடக்குது. ஒரு போராட்டத்துக்கே நாங்க பதினஞ்சு நாள் முடி லெட்டர் கொடுத்தாதான் பர்மிஷன் கொடுப்பீங்க. இந்த இடத்துக்கு விடுவீங்களா? எந்த கல்யாண மண்டபத்தை புக் பண்ணாலும் போய் ஓனரை மிரட்டுறீங்க, நீ வந்து இப்ப பண்ணினா உனக்கு பின்னாடி பிரச்சனை வரும்னு. எந்த கிரவுண்ட் எடுத்தாலும் பக்கத்துல ஒரு அரசாங்க ஈவெண்ட் போட்டு பண்ண விடாம பண்றீங்க. அப்போ plan A, plan B, plan C போட்டு இவங்க எல்லாத்தையும் பாயிண்ட் டார்கெட் பண்ணும்போது நாங்க பிளான் டி இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னு இவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இதை பண்ணாதான் மக்கள்கிட்ட தலைவரை கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது ஒரு பெரும் பிரச்சனை. இவ்வளோ பெரிய ஐகான் வெளிச்சம் இருக்கும்போது அந்த ஐகானை சேர்க்கறதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. அதுக்காக அந்த டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெறும் இது மக்களை சந்திக்கிறதுக்கு கட்சி நிர்வாகிகள் கடைக்கோடியில இருந்து ஒவ்வொருத்தனும் கட்சிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். அவனை தலைவர் சந்திக்கணும்ல. இதை தவிர அந்த கட்சி நிர்வாகிகளை கிராஸ் ரூட்ல தேர்ந்தெடுத்து பூத் லெவல் வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணி கோவை மண்டலத்தை பார்த்திருப்பீங்க, மீண்டும் நாலு மண்டபத்துல வந்து அதே மாதிரி ட்ரெயின் பண்ணோம். அந்த ட்ரெயினர் ட்ரைனிங்கை நான் ஓவர்சி பண்ணணும்னு சொல்றாரு. மாநாடு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போறதுக்கு டைம் இல்லைங்க. உங்களுக்கு கவர் பண்றதுக்கு வேலை ஆள் பத்தாது. இன்னும் நீங்க பத்து பேர் வேலைக்கு எடுக்கணும். இவ்வளோ வேலை பைப் லைன்ல இருக்கு. இது எல்லாம் வெறும் எலெக்ஷன் இருக்கு. இதை தாண்டி இந்த ஆறு மாத கால பயணம் முடியும் போது என்னென்ன நடக்க போகுதுன்னு சும்மா ஒரு ரெண்டு கிளிம்ஸ் சொல்றேன். பீகார் எலெக்ஷன் முடிச்சுட்டு பிரசாந்த் கிஷோர் இங்க வந்துருவார் சப்போர்ட் பண்றதுக்கு. எல்லா கட்சியும் கூட்டணியில சீட்டு கேட்டு பாமக ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், விசிக ஆகட்டும், மதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ்னு எல்லாரும் அவங்க இருக்கக்கூடிய கூட்டணியில முடிச்சுக்கிட்டு வெளில வந்து நிப்பாங்க. இல்லோ தொகுதிக்கும் வேட்பாளரை தேர்ந்தெடுத்து கட்சி கூட்டணி அனௌன்ஸ் பண்ணாலும் எலெக்ஷன் முடிச்சிடும், தவெக ஆட்சிக்கு வந்துடும். அவ்வளவு வேலை பாக்கி இருக்கு. நீங்க என்னங்க இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டீங்க?
இல்ல, ஈஸியாலாம் சொல்லல. மக்கள் மாற்றங்கள்ல தான் மாற்றம் நடக்கணும், நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத நாங்களும் நம்புறோம். தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
Thanks for help.
Taste Daily. Taste the Daily.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.